அரசாங்கத்தின் அமைப்புகள். அரசாங்கத்தின் அமைப்புகள் கீழ்கண்ட வகைகளை கொண்டது. உயர்குடியாட்சி, முடியாட்சி, தனிநபர் ஆட்சி, சிறுகுழு ஆட்சி, மத குருமார்கள் ஆட்சி மற்றும் மக்களாட்சி மற்றும் குடியரசு. உயர்குடியாட்சி. உயர்குடியாட்சினா உயர்குடியாட்சி ஆட்சியில் அதிகாரம் சிறு சிறப்புரிமைகள் பெற்ற ஆளும் வர்க்கத்தினரிடம் காணப்படும். எடுத்துக்காட்டு இங்கிலாந்து, ஸ்பெயின். இப்போ வந்து உயர்குடியாட்சிக்கு எடுத்துக்காட்டு நாடுன்னு கேட்பாங்க, பொறுத்துகள் கேட்பாங்க. இங்கிலாந்து, ஸ்பெயின். அடுத்து முடியாட்சி. முடியாட்சினா ஒரு நபர், வழக்கமாக அரசர், அரசரால் அமைக்கப்படும் அரசாங்கமே முடியாட்சி. இது வந்து அரசியலமைப்பு முடியாட்சி எனப்படும். எடுத்துக்காட்டு பூடான், ஓமன், கத்தார் ஆகிய நாடுகளில் முடியாட்சி இருக்குது. தனிநபர் ஆட்சி. முழு அதிகாரம் கொண்ட ஒரு நபரால் அமைக்கப்படும் அரசாங்கமே தனிநபர் ஆட்சியாகும். எடுத்துக்காட்டு வடகொரியா, சவுதி அரே அரேபியா இது ரெண்டு எல்லாமே தனிநபர் ஆட்சி. அடுத்தது சிறுகுழு ஆட்சி. சிறுகுழு ஆட்சி அப்படின்னா மக்களின் சிறிய குழு ஒன்று ஒரு நாட்டையோ அல்லது அமைப்பையோ கட்டுப்படுத்துவது சிறுகுழு ஆட்சி எனப்படும். எடுத்துக்காட்டு முன்னாள் சோவியத் யூனியன், சீனா, வெனிசுலா, வடகொரியா ஆகிய நாடுகளில் சிறுகுழு ஆட்சி இருக்குது. அதே போல் மத குருமார்களோட ஆட்சி. மத குருமார்கள் தம்மை கடவுளாகவோ அல்லது கடவுளின் பெயரால் மத குருமார்களால் அமைக்கப்படும் அரசாங்கமே மத குருமார்கள் ஆட்சி. எடுத்துக்காட்டு வாடிக்கன் நகரத்தில் இருக்குது. இது மத குருமார்கள் ஆட்சி. அதே போல் மக்களாட்சி. மக்களாட்சினா ஒரு நாட்டில் தகுதியுள்ள குடிமக்களால் வாக்களிக்கப்பட்ட தனிநபரோ அல்லது குழுவாகவோ தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலம் அமைக்கப்படும் அரசாங்கம் மக்களாட்சி எனப்படும். மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு நாடுகள் இந்தியா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், பிரான்ஸ். இந்த மேலே ஆறு வகையான மக்களாட்சி மற்றும் சிறு ஆட்சி ஆட்சி பற்றி படிச்சுக்கோங்க. ஒரு ஒரு நாடுகளுக்கும் எடுத்துக்காட்டு படிச்சுக்கணும். இது வந்து பொறுத்தவரை கேட்டிருக்காங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது.